Hi viewers, welcome to the channel. இந்த வீடியோவில் ஒரு யுனிக்கான ஒரு ஃபிலிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வானத்தில் நிறைய நட்சத்திரம் இருந்தாலும் அதில் ஒரு நட்சத்திரம் மட்டும் தனியாக தெரியும், பவர்ஃபுல்லாக தெரியும். அந்த மாதிரி ஒரு திரைவானில் மின்னுகின்ற ஒரு மாபெரும் நட்சத்திரம் தான் சூப்பர் ஸ்டார் rajini சார். அவர் நடித்த ஒரு திரைப்படத்தை பற்றிய என்னோட நினைவுகளை இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்க போகிறேன். என் கூட நீங்களும் அந்த பிரயாணத்தில் ஜாயின் பண்ணுறீங்களா? 1985ல ஹிந்தியில் அமிதாப் பச்சன், மன்மோகன் தேசாய் இவங்க காம்பினேஷனில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு பேர் மர்து. மசாலா படங்களின் மாபெரும் டைரக்டர் அப்படின்னு புகழப்படுற மன்மோகன் தேசாய் தான் அந்த படத்தை இயக்குறாரு, மர்து. அந்த படம் சூப்பர் ஹிட்டாக ஓடுது. அந்த படத்தோட வெற்றியை பார்த்தோன்னா rajini சாரு இந்த படத்தை தமிழில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதில் உருவாகின படம் தான் maaveeran. இந்த படம் 1986 தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த maaveeran ஒரு மகத்தான படங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன அந்த நவம்பர் மாதம் அந்த தீபாவளியை என்னால் இப்பயும் மறக்க முடியாது. இந்த படம் தமிழில் உருவான முதல் 70 mm ஃபிலிமு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் எடுக்கப்பட்ட ஃபஸ்ட்டு 6 ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக் சவுண்டு உருவான படம் இது. இந்த படத்தை ராஜசேகர், டைரக்டர் ராஜசேகர் தான் வந்து இயக்கியிருந்தார். அவர் வந்து ஏற்கனவே 1984ல் தம்பிக்கு எந்த ஊருன்ற படத்தை rajini சாரை வச்சு எடுத்திருந்தார். அதில் மாதவி நடிச்சிருந்தாங்க. maaveeran படத்தை யார் தயாரிக்கிறதுன்ற ஒரு கொஸ்டின் மைண்டில் வந்தபோது rajini சாருக்கு அப்போது தெலுங்கு நடிகர் கிருஷ்ணா அவர் தான் வந்து rajini வச்சு படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப விரும்பினார். கிருஷ்ணா யாருன்னு சொன்னால் அவர் தெலுங்குல சூப்பர் ஸ்டாரு. இப்போ இருக்கிற தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவோட அப்பா அவர். அவர் தான் பத்மாலயா பிக்சர்ஸ் மூலமாக அவரோட சொந்த நிறுவனம் பத்மாலயா பிக்சர்ஸ், அவர் கூட ஆதிகேசவராவ், ஜி ஹனுமந்தராவ் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த maaveeran படத்தை தயாரித்தாங்க. ilayaraja இசையமைச்சார். பிரிட்டிஷ் காலத்தில் நடக்கிற கதை. rajiniயோட அப்பாவா தாரா சிங் நடிச்சிருந்தாரு, அம்மா வந்து சுஜாதா. அதுக்கப்புறம் நாகேஷ், jaisankar, ambika, தேங்காய் சீனிவாசன் இப்படி பல பேர் நடிச்சிருந்தாங்க. சிவாஜி சார் தான் முதல்ல இந்த படத்தில் rajini சாருக்கு அப்பாவா நடிக்கிறதா இருந்தது. வேற சில கமிட்மெண்ட்ஸ் காரணமாக அவரால் நடிக்க முடியல. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடுற ஒரு சாதாரணமான ஏழை குடும்பத்திலேருந்து வர்ற ஒரு மாவீரனா rajinikanth நடிச்சிருப்பாரு. ambika வந்து ஒரு இளவரசி மாதிரி, பிரிட்டிஷ் மகாராஜா இளவரசி அந்த டைப்ல வந்து அவங்க இருப்பாங்க. இந்த படத்தோட பெரும்பகுதி வந்து மைசூர் பேலஸ்ல படமாக்கி இருப்பாங்க. ilayarajaவோட இசையில எல்லா பாட்டுமே சூப்பரு. ஒதுங்கு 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 அந்த பாட்டாக இருந்தாலும் சரி, எழுகவே படைகள் எழுகவே அந்த பாட்டாக இருந்தாலும் சரி, நீ கொடுத்ததை திருப்பி கொடுப்பேன் எண்ணிக்கொள்ளடி அப்படிங்கிற பாட்டாக இருந்தாலும் சரி, எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த படத்துல rajiniயோட ஸ்டைலு, கரிஷ்மா, இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம அதை பற்றி நம்ம நினைச்சாலும் அதை பற்றி பார்த்தாலும் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இப்போவும் எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு எனக்கு வந்து சந்தோஷத்தோட உச்சத்தில் நான் இருந்தேன். இந்த படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்க்க போகிறேன். 1986ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆச்சு இந்த படம். புதுவையில் ஆனந்தா திரையரங்கத்து வாசல்ல ஒரு 80 அடி உயரத்தில் ஒரு பெரிய கட் அவுட்டு மாவீரனுக்கு வச்சுருந்தாங்க. அதை இன்றைக்கும் நான் நினச்சி பார்க்குறேன். அவ்வளோ பிரம்மாண்டமான ஸ்கூலில் படிக்கிற அந்த காலத்தில் எங்களுக்கு அவ்வளோ பெரிய கட் அவுட்டு, அதுக்கு பேனர், ஏராளமான கட் அவுட்டு, மாலைகள், தோரணங்கள், இதெல்லாம் வந்து வேற எந்த நடிகருக்கும் அந்த காலகட்டத்தில் அவ்வளவு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரசிகர்கள் உற்சாகத்தின் உச்சத்திலே இருந்தாங்க. ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து அந்த மாதிரி ஒரு கிரேஸு, ஹைப்பு எல்லாரும் கொண்டாடி தீர்த்தாங்க. அறுவடை நாள், புன்னகை மன்னன், பாலைவன ரோஜாக்கள் எல்லாருமே அந்த தீபாவளி சீசனில் தான் ரிலீஸ் ஆச்சு. எல்லாமே நல்ல படம் தான். பட் எங்கள் கண்ணுக்கு maaveeran அது ஏற்படுத்திய இம்பேக்டு, அது ஏற்படுத்திய கூஸ் பம்ப்ஸு, இதெல்லாமே இன்னி வரைக்கும் ஞாபகம் இருக்குன்னா அது that is only one man called super star rajinikanth, the Thalaiva. அவரோட ultimate charisma never been replaced by any one else in the world. உலகத்தில் எவ்வளோ சூப்பர் ஸ்டார்ஸ் வராங்க போகிறாங்க எல்லாம் இருந்தாலும் இவரோட அந்த மேக்னெட்டிக் பர்சனாலிட்டி வேற யாருக்குமே கிடைக்காது. ambika இந்த படத்தில் ரொம்ப சூப்பராகவும் இருந்தாங்க. jaisankar ஒரு வில்லன் கேரக்டரில் ஃபண்டாஸ்டிக்காக நடிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு குதிரை, ஒரு நாய், இதெல்லாமே வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரம் மாதிரியே இந்த படத்தில் ட்ராவல் ஆச்சு. நாகேஷ் ரொம்ப உருக்கமான ஒரு வளர்ப்பு தந்தை மாதிரி ஒரு கேரக்டரில் பண்ணியிருந்தார். மருது படத்தில், அதாவது அமிதாப் பச்சன் நடித்த அந்த 1985 வந்த மருது படத்தில் நடித்த தாரா சிங்கே இந்த படத்துலையும் மாவீரன்லையும் ரஜினியோட அப்பாவை நடிச்சிருந்தார். நல்ல ஆஜானு பாகுவான ஒரு பயங்கரமான ஒரு பாடி பில்டர். அந்த காலகட்டத்தில் தாரா சிங் இந்தியாவோட ஒரு பெருமை. அவர் வந்து அந்த கதாபாத்திரத்தில் நடித்ததோ, அவர் வந்து ஃபஸ்ட்டு சீனில் வந்து அந்த ஓப்பனிங் ஷாட்டில் வந்து ஒரு பிளேனையே வந்து தன்னோட குதிரையோட கடிவாளம் அது அந்த கயிறை தூக்கி போட்டு அந்த பிளேனே வளைக்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் அந்த காலகட்டத்தில் 1986 எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் அது வந்து இப்பயும் நினைக்கும் போது ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. மொத்தத்தில் மாவீரனோட நினைவுகள் இந்த காலகட்டத்தில் மாவீரன் பேர் வச்சு யார் வேணால் படம் எடுக்கலாம், யார் வேணால் நடிக்கலாம். பட்டு மாவீரன், அதுவும் திரைத்துறையில் ஒரு மாவீரன்னா அது ரஜினியோட பர்சனாலிட்டிக்கு தான் மேட்ச் ஆகுது. வேற யாருக்கும் எனக்கு பொருத்தி பார்க்க முடியாது. So this is my thoughts. இதுதான் வந்து மாவீரன் படத்தோட என்னோட தாட்ஸு. இந்த படம் எல்லா பிளாட்ஃபார்ம், ஓடிடி பிளாட்ஃபார்ம், யூடியூப் எல்லாத்துக்குமே கிடைக்குது, பார்க்கலாம். But Maaveeran is one of my all time favourite Rajinikanth movie. அதோட சாங்ஸ் இன்னைக்கு கூட மலேசியா வாசுதேவன் எல்லா பாட்டையுமே பாடியிருப்பார். இந்த படத்தில் மலேசியா வாசுதேவன் உயிரை கொடுத்து பாடியிருப்பாருன்னு சொல்லலாம். அவ்வளோ பொருத்தமாக இருக்கும் ரஜினிக்கு. நீங்களும் அந்த பாட்டெல்லாம் கேட்கலாம். இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் மலேசியா வாசுதேவன் வாய்ஸை வந்து ரீக்ரியேட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் மலேசியா வாசுதேவன் 80ஸ்லேயும் எண்ட் ஆஃப் 70ஸ்லேயும் ரஜினிக்கு கொடுத்த அந்த வாய்ஸ் வந்து அன்மேட்சபிள். ஸோ கண்டிப்பாக மாவீரன் திரைப்படம் மீண்டும் ஒரு முறை நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது. ஸோ என்னோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye, thank you.